ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
2019 ஒரு வருஷத்துக்குள்ளே இவ்வளோதையும் நீங்கள் ரிமூவ் பண்ணி அந்த குளத்தையும் வாய்க்காலையும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஆணையிட்டாங்க. அதை செயல்படுத்தலை. அதனால் நான் ஒரு கண்டெம்ப்ட் பெட்டிஷன் அது மேலே போட்டேன். இது நான் இவ்வளோ 4 வருஷமாகியும்
இல்லை, 2019 சென்னை உயர்நீதிமன்றம் தான்.
சென்னை உயர்நீதிமன்றம் அப்போது இருந்து இந்திரா பானர்ஜிங்கிற தலைமை நீதிபதி ஆர்டர் போட்டாங்க.
ஓகே. சம்மந்தப்பட்ட அந்த ஆக்கிரமிப்பாளர்களுக்கு மாற்று இடம் ஏற்படுத்திட்டு தான் இதை அகற்ற முடியும் அப்படின்ற மாதிரி அந்த கடிதத்தில் எழுதியிருந்ததா சொல்லிட்டு.
ஆமாம், அந்த கடிதத்தில் கொஞ்சம் சில வார்த்தைகள் இருக்கக்கூடாது, அதை நான் இப்போ சோபனாக சொல்ல முடியாது.
ஓகே.
அதனால் அதை கூட கொஞ்சம் கலெக்டர் வந்து அன்ஃபிட்டுங்கிற மாதிரி ஒரு சிக்ஸர் கொடுத்துட்டாங்க. இந்த குடிசை அல்லது சின்ன சின்ன வீடெல்லாம் இடித்து தள்ளிட்டாங்க. ஆனால் வசதி படைச்சவங்க கட்டியிருக்கிற வீட்டை டச் பண்ணல, பொலிட்டிக்கல் பீப்புள் தொடர்புடையவங்களை வீட்டை டச் பண்ணல. இந்த கும்பகோணத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு அரசியல் தொடர்புடையவர்கள், அது கட்சி வாரி அதில் இந்த ஆக்கிரமிப்பில் வந்து திமுக மாத்திரம் இல்லைங்க, திமுக, அண்ணா திமுக, பாமக எல்லாரும் இருக்காங்க.
எந்த ஒரு உத்தரவு போட்டாலும் அரசாங்கம் செயல்படுத்துறது இல்லைன்ற ஒரு அதிருப்தியும் நீதிமன்றங்களில் பல இடங்களில் தெரிவிக்கிறாங்க.
இருக்கு. முதல்ல 7000த்துக்கு மேலே கண்டெம்ப்ட் பெட்டிஷன் கோர்ட் அமதி வழக்கு பெண்டிங்காக இருக்குது. கேஸ் போடுறேன்னா என் பையனுங்க சம்பாத்தியத்தை வச்சுக்கிட்டு கேஸை போடுறேன், அங்கங்கே போயிட்டு வரேன்
அந்த இடத்துல உங்களுக்கு எப்படி பணம் வருதுன்ற கேள்வி எழு.
வருது. அது சம்பந்தமாக ஒரு முக்கியமான சிலர்கிட்ட பேசிட்டேன். ஒவ்வொருவரும் ஒரு குளத்தை எடுத்துக்கிறேன்ட்டாங்க. இவங்க ஏதாவது ஒரு குளத்தை எடுக்க போனாங்கன்னா அதில் 2 அரசியல் தொடர்பு வராங்க. இந்த நமக்கு நாமே இன்னும் ஒரு திட்டம் இருக்குல்ல, அதை போல் ஃப்ராடு ஒன்றும் இல்லைங்க. எனக்கு அந்த ஃப்ராடு எவிடன்ஸோடு வச்சுருக்காது.
பெருமையா ஊரு ஃபுல்லாக பெருமையாக பேசுகிறாங்களே அந்த திட்டத்தை பற்றி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஒரே ஒரு உதாரணம் சொல்லிடுறேன்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் மற்றும் சமூக ஆர்வலரான திரு எலிஃபென்ட் ராஜேந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கும்பகோணத்தில் இந்த கோவில் குளங்கள், அப்புறம் அரசாங்கத்துக்கு சொந்தமான இந்த குளங்கள், அப்புறம் 11 வாய்க்கால்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தீங்க. கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதிகளே மாவட்ட ஆட்சியருக்கு தகுதி இருக்கான்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருந்தாங்க. சமீபத்தில் 2 நாட்களுக்கு முன்பும் அந்த வழக்கு விசாரணை வந்து என்ன சொல்றாங்க உயர் நீதிமன்றம், அரசாங்க தரப்பு என்ன சொல்றாங்க?
கும்பகோணங்கிறது ஒரு 4 சதுர கிலோமீட்டருக்குள்ள ஒரு டெம்பிள் சிட்டி. இதில் 11 வாய்க்கால்கள் இருக்குது. நான் 30, அதாவது 44 குளங்கள் இருக்குது. இதில் 8 குளம் வந்து நேரடியாக இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கண்ட்ரோலில் இருக்குது. பாக்கி வந்து பிடபிள்யூடி மற்றும் கமிஷனர் கார்பரேஷன் கண்ட்ரோலில் இருக்குது, முனிசிபல் கார்பரேஷன். ஒவ்வொரு குளமும் நீர்நிலையோட தாமரை போன்ற மலர்களோடு இருந்து வந்தது.
ஓகே.
அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை என்கரேஜ் பண்ணி ஆக்கிரமிப்பு செய்து அந்த குளங்களை எல்லாம் வீடு கட்டுறது, மற்ற மால் கட்டுறது, இது மாதிரி கட்டிட்டாங்க.
இதெல்லாம் அரசாங்க அனுமதியோடு தான் நடக்குது.
அரசாங்கம் வந்து எழுத்து மூலமாக அனுமதி கொடுக்கல, அவங்கவுங்க கட்டிக்கிட்டாங்க.
ஓகே.
இப்போ பொலிட்டீஷியன் சப்போர்ட்லேயும் பணம் சப்போர்ட்லேயும் கட்டிக்கிட்டாங்க. குளங்கள்லாம் தூர்வாரப்படாமல் அப்படியே போயிடுச்சு. உதாரணமாக ஒரு அனுமார் கோயில் குளம்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அது வந்து எனக்கு ரெக்கார்ட்லாம் என்கிட்ட இருக்குது. 1845 ஒரு முதலியார் ஒருத்தருக்கு பிரிட்டிஷ்காரங்க வந்து அவருடைய செயலை பாராட்டி 100 ஏக்கர் நிலம் கொடுத்தாங்க. அதில் வந்து அவர் கிறிஸ்டியன் முதலியார் அவர்.
ஓகே.
அதனால நிறைய மாதா கோயிலெலாம் கட்டியிருக்காரு. அது கும்பகோணத்தில் பெரிய மாதா கோயிலெலாம் அங்கே தான் இருக்குது. அங்கே ஒரு அனுமார் கோயில் இருந்தது. அதை பார்த்த உடனே அவர் இல்லை இல்லை இது இந்து கோவில், இதை ஒன்றும் பண்ணாதீங்கன்னு அந்த அனுமார் கோயிலையும் அந்த குளத்தையும் அதுக்கு ஒரு 2 ஏக்கர் நிலத்தையும் கொடுத்துருக்காரு. இப்போ அந்த குளம் வந்து 1.5 ஏக்கர் குளம் இப்போ வந்து அரைக்கால் ஏக்கராக இருக்குது. சும்மா ஒரு 50 அடி அகலம் நீள அகலம் இருக்குது. இதில் எல்லாம் வந்து பெரிய பெரிய பில்டிங் வந்துருச்சு. இதையெல்லாம் எடுத்து பார்க்கணும் பார்த்து நான் அதை வழக்கு போட்டிருந்தேன். அது வந்து முன்பே வந்து 2017 அந்த குளம் ஆக்கிரமிக்கெல்லாம் அப்புறப்படுத்தணும் 1 இயருக்குள்ளே அப்படின்னு சொல்லி வாய்க்காலாம் அப்புறப்படுத்தணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருந்தாங்க. இந்த வாய்க்காலுடைய தன்மை என்னென்னா, இந்த வாய்க்கால் வந்து காவிரி ஆற்றுல ஆரம்பிக்குது. ஒரு சில முக்கால்வாசி வாய்க்கால், ஒரு சில வாய்க்கால் அரசலாற்றுல ஆரம்பிக்குது.
ஓகே.
இது ஆரம்பித்து காவிரி ஆற்றுல இருக்கக்கூடிய ஒரு வாய்க்கால், உள்ளூர் வாய்க்கால்னு பேர். அந்த வாய்க்கால் அப்படியே வந்து அங்கே ஒரு ரெட்ராயர் குளத்துக்கு வந்து, அங்கேருந்து பொற்றாமரை குளத்துக்கு வந்து, அங்கேருந்து மகாமகத்து குளத்துக்கு வந்து அரசலாற்றுல போய் சேர்ந்துடும். இப்போ என்னடான்னா அந்த வாய்க்காலே காணும். அது மேலே பெரிய மாடி வீடு இதெல்லாம் வீடெல்லாம் கட்டிட்டாங்க. பொற்றாமரைக்கு தண்ணி வருதுன்னா பம்பில் மோட்டாரில் ஏற்றி விடுறாங்க. ஆகையினால இந்த வாய்க்காலையெல்லாம் பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும். அப்புறம் பல வாய்க்கால்கள் வந்து பின்னாடி ஆயக்கட்டுக்கு தேப்பெருமாநல்லூர் மற்றும் பழவத்தாங்கட்டளை இது மாதிரி ஏரியாவுக்கு இந்த வாய்க்கால் தண்ணி போயிட்டு இருந்தது. இன்னும் சொல்ல போனால் அதில் படகு ஓடினதாக கூட பழங்காலத்தில் ஒரு நியூஸ் பேப்பர் இது இருக்குது, 1820-24.
ஓ.
இது எல்லாம் ஒன்றுமே இல்லையே. எல்லா காவாயும் ஒவ்வொரு வீட்டினுடைய சாக்கடையும் ஒவ்வொருடைய கழிவு நீரையும் இந்த வாய்க்காலில் விட்டாங்க. இப்போ சாக்கடை வாய்க்காலாக எடுத்து நிறைய வீடு கட்டிட்டாங்க. இப்படி போனதுனால தண்ணி வந்து அந்த குளங்களுக்கு வரல. மழை பெஞ்சால் தண்ணி அங்கே நிற்கும், பல குளங்களுக்கு வத்தியே கிடக்கும். இல்லைன்னா இந்த தாகாச தாமரை போன்றதெல்லாம் முளைச்சிருக்கு.
ஓகே.
இதையெல்லாம் ரிமூவ் பண்ணணும்னு தான் உத்தரவு போட்டது. 2019 ஒரு வருஷத்துக்குள்ளே இவ்வளோதையும் நீங்கள் ரிமூவ் பண்ணி அந்த குளத்தையும் வாய்க்காலையும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஆணையிட்டாங்க. அதை செயல்படுத்தலை. அதனால் நான் ஒரு கண்டெம்ட் பெட்டிஷன் அது மேலே போட்டேன். நான் இவ்வளோ 4 வருஷமாயும்
இல்லை, 2019 சென்னை உயர்நீதிமன்றம் தான்.
சென்னை உயர்நீதிமன்றம் அப்போது இருந்த இந்திரா பானர்ஜிங்கிற தலைமை நீதிபதி ஆர்டர் போட்டாங்க.
ஓகே.
அது 2020 முடிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் ஒன்றும் செய்யலை. 2024லேயும் ஒன்றும் செய்யலை. 24ல் தான் நான் வந்து கண்டெம்ப்ட் பெட்டிஷன் போட்டேன். அந்த கோர்ட் அவமதிப்பு வழக்கில் வந்து அப்பியர் ஆனாங்க. அப்போ கொஞ்சம் நீதியரசர்கள் கடுமையாகவே கொடுத்தாங்க. இது பொறுப்பு இல்லாத எல்லாம் இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லி கலெக்டருக்கு ஒரு சிக்ஸர் மாதிரி பாஸ் பண்ணி நடவடிக்கை எடுக்க சொன்னாங்க.
இல்லை, கலெக்டரும் அந்த இடத்துல கடிதம் எழுதியிருந்ததா சொல்லிட்டு சொன்னாங்கல்ல.
அது ஏதோ அவங்க ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை படித்து பார்த்த உடனே நீதிபதிகளுக்கு மன வருத்தமும் கோபமும் வந்தது.
இல்லை, அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட அந்த ஆக்கிரமிப்பாளர்களுக்கு மாற்று இடம் ஏற்படுத்திட்டு தான் இதை அகற்ற முடியும் அப்படின்ற மாதிரி அந்த கடிதத்தில் எழுதியிருந்ததா சொல்லி.
ஆமாம், அந்த கடிதத்தில் கொஞ்சம் சில வார்த்தைகள் இருக்கக்கூடாது, அதை நான் இப்போ சோபனாக சொல்ல முடியாது.
ஓகே.
அதனால் அதை கூட கொஞ்சம் கலெக்டர் வந்து அன்ஃபிட்டுங்கிற மாதிரி ஒரு சிக்ஸர் கொடுத்துட்டாங்க. பட் உண்மையிலேயே கலெக்டர் வந்து நல்ல ஒரு இதில் இப்போ நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ அது சம்மந்தமாக அடிக்கடி மீட்டிங்லாம் போட்டாங்க. இப்போ என்னையும் முதல்ல சோழமலைங்கிற ஒரு நீதியரசரை போட்டிருந்தாங்க. அவருக்கு சடன் ஸ்ட்ரோக் வந்துருச்சு.
ஓகே.
அதனால் செந்தில்குமாருங்கிற ரிட்டையர்ட் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி என்னையும் போட்டிருக்காங்க. நாங்கள் போய் ஆய்வு பண்ணுறப்ப ஒரு 19 குளம் தான் வந்து என்க்ரோச்மெண்ட்டு எடுக்கப்பட்டிருக்கு. பாக்கி குளங்களில் உள்ள என்க்ரோச்மெண்ட்டும் எடுக்கலை. அந்த குளங்கள்லாம் தூர்வாரல. அது அப்படியே ஏதோ பார்க்கறதுக்கு ஒரு அருவருப்பாக இருக்குது. பல குளங்களில் வீடுகள்லாம் கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி சில குளங்களில் வீடு இருந்தது வந்து இந்த குடிசை அல்லது சின்ன சின்ன வீடெல்லாம் இடித்து தள்ளிட்டாங்க. ஆனால் வசதி படைத்தவங்க கட்டியிருக்கிற வீட்டை டச் பண்ணல, பொலிட்டிக்கல் பீப்புள் தொடர்புடையவங்களை வீட்டை டச் பண்ணல. இது எல்லாம் குறித்து தான் நான் திரும்பவும் இப்போ இது மாதிரி சில நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஓரளவு அதிகாரிகள் ஒத்துழைச்சாலும் அரசியல்வாதிகளுடைய தொடர்பு இருக்கிறதுனால சரியாக நடைபெறலைன்னு சொன்னேன். அப்போ தான் நீதியரசர் வந்து திரும்பவும் கலெக்டருக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்கன்னு. கலெக்டருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க நடத்தலை. சரி, alright, we issue direction to the chief செக்ரட்டரின்னு சொல்லி உடனடியாக கேட்கும் மேப்புகளையும் மற்றும் இதை அப்புறப்படுத்துறதுக்கு வேண்டிய நடவடிக்கையும் உடனே எடுக்கணும்னு சீஃப் செக்ரட்டரிக்கு சொல்லி அவருக்கு ஒரு முதல் 15 நாள் டைம் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அதுக்குள்ளே எல்லாம் முடிச்சிடணுன்னு. ஆர்டர்லேயே என்ன சொல்கிறாங்க, அங்கே வந்து நீ எடுக்கிறதா, அதாவது பிடபிள்யூடி எடுக்கிறதா, கமிஷனர் கார்பரேஷன் எடுக்கிறதா, ஹெச்ஆர்என்சி எடுக்கிறதா, அங்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. அதையும் கிளியர் பண்ணி கொடுத்துட்டாங்க. பொதுப்பணித்துறையில் WR water resource development ஒரு அதிகாரி இருக்கார்.
ஓகே.
அவரும் கமிஷனர் கார்பரேஷனும் ஒருங்கிணைந்து அனைத்து ஆக்கிரமிப்புகளையும் எடுத்துடணும், அந்த இது பழையபடி பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து வர 8ஆம் தேதிக்குள்ளே அதை ரிப்போர்ட் ஃபைல் பண்ணணுன்னு இருக்காங்க. இது சட்டப்படி நடந்து வர்றது. உண்மையாக என்னென்னா, வாய்க்கால்ல எல்லாம் ஒரு குப்பை கூட விழக்கூடாதுன்னு 2012 தலைமைச் செயலாளர் வந்து அந்த கமிஷனருக்கும் அதிகாரிகளுக்கும் உத்தரவு போட்டிருக்காரு. அது ஒரு 10 கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காரு. அதை யாரும் பின்பற்றலை. இந்த வாய்க்கால் எப்படின்னா, குப்பை கோயிலெலாம் அதில் போட்டாங்க, மண்ணெல்லாம் அதில் அள்ளி போட்டாங்க. எங்கேயா வீடு இடித்தா கூட அதில் போட்டுருவாங்க. இது மாதிரி வாய்க்கால்லாம் தூர்வாரப்பட வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. இதை வந்து செய்கிறதுன்னா பல கோடி ரூபாய் செலவாகும். அதுக்கு வந்து ஒவ்வொரு வாட்டியும் அரசாங்கத்துக்கிட்ட போய் பர்மிஷன் வாங்கி செய்கிறதுன்னா இந்த மாவாங்க இன்னும் 3 வருஷத்தில் வரப்போகுது. அடுத்த மகாமகம், போன மகாமகத்துக்கு போட்டது 2015 போட்டது.
ஓ.
அடுத்த மகாமகம் இந்த 2027 வரப்போகுது.
அப்பயும் இது நடக்காது அப்படிங்கிறத எடுத்து சொன்னோடனே அவங்களுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. 8ஆம் தேதிக்குள்ளே இதை ரிமூவ் பண்ணணும்னு. அதுக்கு வந்து மற்ற உள்ளவங்களும் மற்ற அதிகாரிகளும் வேறு முனிசிபாலிட்டி இருக்கிறவங்க இப்போ இணைஞ்சு செயல்படுறாங்க. இப்போ 2 நாளைக்கு முந்தைய மீட்டிங் நடந்தது, அதில் எடுத்து சொன்னேன். இப்போ நாளைக்கு திரும்ப வர சொல்லியிருக்காங்க, கலெக்டர் மீட்டிங் போட்டிருக்காரு. ஓரளவு அதிகாரிகளும் நல்லா வேகமாக செய்கிறாங்க. இப்போது இந்த கும்பகோணத்தில் வந்து பாதாள சாக்கடை இருக்குது, அதில் விடலை இந்த சாக்கடையெல்லாம் எல்லோரும் வாய்க்காலில் விட்டுக்கிறாங்க.
ஏரி. ஓகே.
ஏன்னா அதுக்கு பணம் கட்டணுமே முனிசிபாலிட்டிக்கு.
ம்.
அது முனிசிபாலிட்டியில் சொன்னால் எல்லாத்தையும் கட் பண்ணுறோம் போகிறோம் நாங்கள். அப்படிலாம் முனிசிபாலிட்டி ஒன்றும் செய்யலை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பகோணத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு அரசியல் தொடர்புடையவர்கள், அது கட்சி வாரி அதில் இந்த அது ஆக்கிரமிப்பில் வந்து திமுக மாத்திரம் இல்லைங்க, திமுக, அண்ணா திமுக, பாமக எல்லாரும் இருக்காங்க.
ஓகே. இல்ல, எனக்கு இங்க ஒரு கேள்வி என்னன்னாக்கா, பல வழக்குகள்ல நீதிமன்றம் அந்த அரசாங்கத்துக்கு கண்டனமே தெரிவிச்சிருக்காங்க. எந்த ஒரு உத்தரவு போட்டாலும் அரசாங்கம் செயல்படுத்துறது இல்லைன்ற ஒரு அதிருப்தியும் நீதிமன்றங்கள்ல பல இடங்கள்ல தெரிவிக்கிறாங்கல்ல.
இருக்கு. முதல்ல 7000த்துக்கு மேலே கண்டெம்ட் பெட்டிஷன் கோர்ட் மாதிரி வழக்கு பெண்டிங்காக இருக்குது. அதெல்லாம் எடுத்தால் நிறைய நடவடிக்கை வரும். ஆனால் அது இன்னும் விசாரணைக்கு வரல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டேட்டில் இது போட்டால் இந்த டேட்டுக்கு வரவழைச்சிருவேன். வரலைன்னா நடவடிக்கை எடுத்து ஏன் போடலைன்னு கேட்டு விசாரணைக்கு கொண்டு வர. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் இறங்கினா செய்யலாம்.
ஓகே.
இப்போ வந்து உச்சநீதிமன்ற உத்தரவுப்படியும் தற்போது உயர்நீதிமன்றம் தலைமை நீதிபதி என்ன சொன்னார், வாட்டர் பாடியில் வீடு கட்டி அது சோழர் காலத்தில் கட்டியிருந்தாலும் இடிச்சு தள்ளுன்னு சொல்லியிருக்காரு. ஆகையினால இதெல்லாம் வாட்டர் பாடி தானே, வாய்க்கால் குளம்லாம் அதில் கடுமையாக இருக்கிறாங்க.
ஓகே.
அதில் வந்து ஒரு மாஸ்க்கு கூட இருந்தது. ஒரு குளத்தில் மாஸ்க் கட்டியிருந்தாங்க, இன்னொரு குளத்துக்கு பக்கத்தில் சர்ச்சு கட்டியிருந்தாங்க. அது வந்து ரொம்ப எல்லாம் அது அங்கே ஒரு மாதிரி ஆகிடும். மாஸ்க்கை போனோம்னா ஒரு தேவையில்லாத ஒன்று. அது அமைதியாக அவங்கள்ட்ட நான் போய் பேசி அதிகாரிகளும் பேசி மாஸ்க் எடுத்துட்டாங்க.
ஓகே.
அதே போல் ஒரு சர்ச் இருந்தது. அந்த பாதிரியார்கிட்ட போய் நான் தான் பேசினேன், இது மாதிரி இருக்குது.
ஓகே.
அவர் என்ன சொன்னார், ஒரு நாள் டைம் கொடுங்கன்னாரு. மறுநாள் வந்து நீங்கள் இதை விளம்பரப்படுத்த வேண்டாம், நாங்கள் ஒரு வாரத்தில் எடுத்துடுறோன்னாரு. அதே மாதிரி எடுத்துட்டாரு. பட் இப்போ இருக்கிற ஆக்கிரமிப்புலாம் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அது போனால் அதுக்கு ஒரு அரசியல் தொடர்போ யாரோ ஒருத்தர் அதுக்கு ஒரு இன்டர்ஃபரன்ஸ் வருது. அதனால் கமிஷனர் எடுக்கிறதுக்கு யோசிக்கிறாரு. கமிஷனர் நல்ல அதிகாரி தான், முந்தி எந்த இடத்துலயும் நல்ல. இப்போ இங்கே வந்துட்டால் அரசியல் தொடர்பு வர்றதுனால இது மாதிரி ஆகுதுங்க. கும்பகோணங்கிறது ஒரு கோவில் நகரம். அந்த கோவில் நகரம் வந்து ஒரு காலத்தில் வாய்க்காலில் படகு ஓடினதாக கணக்கு இருக்குது. இப்போ அந்த வாய்க்காலெலாம் வந்து துந்து போய் இப்போ ஆனால் திரும்ப எல்லாம் எடுக்கிறாங்க. அநேகமாக இப்போ சீஃப் செக்ரட்டரி அளவுக்கு டைரக்ஷன் கொடுத்துருக்கிறதுனால அவரும் அதில் கடுமையாக நடவடிக்கை எடுக்கணுங்கிறாரு. விரைவில் எல்லாம் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் என்க்ரோச்மெண்ட்டு தான் இவங்களால் எடுக்க முடியுமே தவிர வாய்க்காலையெல்லாம் டீசில்ட்டு பண்ணி கொண்டு வர்றது இவங்களால் முடியவே முடியாது.
என்ன காரணம்?
It comes near about several hundred crores. எப்படி இருந்தாலும் 11 வாய்க்கால் எடுக்கிறதுக்கு ஒரு 30-40 கோடி ரூபாய் தேவைப்படும்.
அடுத்தது வந்து குளங்கள்ல எடுக்கிறதெல்லாம் வந்து அதுவும் கோடிக்கணக்கில் வரும். அதை வந்து அவங்க அரசு கொஞ்சம் என்ன பண்ணுங்கிறது தெரியல. ஆனால் அவங்களுக்கு சஜஷன் கொடுத்தேன், நீங்கள் என்க்ரோச்மெண்ட்டெல்லாம் எடுங்க, டீசில்ட்டு பண்ணுறதோ கிளியர் பண்ணுறதோ ஏன் பொறுப்புன்னு சொன்னேன்.
ஓகே.
எல்லாம் ஆச்சரியம். எனக்கு டைம் பெண்ணிலஸ், நான் ஒன்றும் 1 லட்ச ரூபா ஏன் இப்போ கேஸ் போடுறேன்னா ஏன் பையனுங்க சம்பாத்தியத்தை வச்சுக்கிட்டு கேஸை போடுறேன், அங்கங்கே போயிட்டு வரேன்
அந்த இடத்துல உங்களுக்கு எப்படி பணம் வருதுன்ற கேள்வி இல்லை.
வருது. அது சம்பந்தமாக ஒரு முக்கியமான சிலர்கிட்ட பேசிட்டேன். ஒவ்வொருவரும் ஒரு குளத்தை எடுத்துக்கிறேன்ட்டாங்க. ஒரு 2 பேர் சேர்ந்து நாங்கள் வாய்க்கால் எடுத்துக்கிறோம், ஆளுக்கு ஒரு வாய்க்கால் எடுத்துக்கிறோங்கிறாங்க. ஒரே அவங்க போடுற கண்டிஷன், நாங்கள் போய் எந்த அரசியல் தொடர்புடையவங்களோட கனெக்ஷன் வச்சுக்க மாட்டோம், எங்கள் சொந்த பணத்தை போட்டு நாங்களே செய்கிறோம். வேணும்னா செய்கிற முறையில் எதுவும் அவங்க டைரக்ஷன் கொடுக்கட்டும், இவ்வளோ அகலம் இருக்கணும், இந்த மாதிரி போடணும், அதெல்லாம் சொன்னாங்கன்னா அதே மாதிரி போட்டு சைடில் எல்லாம் சிமெண்ட் போல போட்டு எல்லாம் கட்டி கொடுக்குறோம், வாய்க்கால்லையும் தண்ணி ஓட உள்ள சரி பண்ணிடுறோம், குளத்தையும் எடுத்துடுறோங்கிறாங்க. இதில் என்ன ஆகிடுதுன்னா, இவங்க ஏதாவது ஒரு குளத்தை எடுக்க போனாங்கன்னா அதில் 2 அரசியல் தொடர்பு வராங்க. இந்த நமக்கு நாமே இன்னும் ஒரு திட்டம் இருக்குல்ல, அதை போல் ஃப்ராடு ஒன்றும் இல்லைங்க. எனக்கு அந்த ஃப்ராடு எவிடன்ஸோடு வச்சுருக்காது.
பெருமையாக ஊரு ஃபுல்லாக பெருமையாக பேசுகிறாங்களே அந்த திட்டத்தை பற்றி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஒரே ஒரு உதாரணம் சொல்லிடுறேன், அதை வச்சு எல்லாத்தையும் பார்த்துங்க.
ஓகே
ஒரு ஊரில் ஒரு குறிப்பிட்ட ப்ராப்ளம், ஒரு வாட்டர் பாடியில் ஒரு ப்ராப்ளம், அது அங்கே உள்ள ஒரு என்ஜிஓ, எல்லாம் பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க, ஒரு என்ஜிஓ இந்த ரொட்டேரியன் மாதிரியே லயன் கிளப் மாதிரி அவங்க ஒரு வச்சுருக்காங்க.
ஓகே ஓகே.
அவங்க என்ன சொன்னாங்க, அந்த இதை நம்ம செஞ்சால் இந்த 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 இதில் கொண்டாந்து யாரும் அசிங்கப்படுத்த மாட்டாங்களே, இந்த இதை நம்ம சுத்தம் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு ஒரு குழு அமைச்சு அவங்களுக்குள்ள அவங்க வேண்டியதை நல்ல எக்ஸ்பர்ட்டை வச்சு பார்த்தப்ப அதுக்கு 5 லட்ச ரூபா செலவாகும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க 5 லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாம் பெரிய பதவியில் இருக்கிறவங்க. இதை கொண்டு கலெக்டர்கிட்ட கொடுத்தாங்க. இந்த மாதிரி 5 லட்சம் நாங்கள் செலவு பண்ணி எடுத்துடுறோன்னு, நல்ல ஸ்கீமாக இருக்கா, நீங்களே செய்யலாம்னு சொல்லிட்டு அங்கே உள்ள அந்த அரசியல் இது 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 சேர்மன் மற்ற இதெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க தானே இதெல்லாம் பணம் சேங்ஷன் பண்ணுறது.
ஆமாம்.
அவங்கள்ட்ட போனாங்க. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுங்களா?
என்ன சொன்ன?
நீங்கள் செய்யுங்க, ஆனால் 15 லட்சம்னு நீங்கள் செய்யுங்க, நாங்கள் ஒரு 15 லட்சம் தரோம், இந்த 5 லட்சம் ரூபாயை வந்து நீங்கள் முடிச்சிருங்க, எங்களுக்கு ஃபண்டு வேணும், அது 25 ரூபாய் நாங்கள் எடுத்துக்கிறோம். எவ்வளோ ஊழல் பாருங்கள். 5 லட்சம் ரூபாயில் முடிக்க வேண்டியதை அங்கே உள்ள பொறுப்பாளர் 30 லட்சம் ரூபாயில் முடிச்சிருவோம் அப்படிங்கிறாரு. இது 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 எவ்வளோ பெரிய ஃப்ராடு. அதுலேயும் 25 லட்ச ரூபாய் அவங்க எடுத்துக்குவாங்களாம், இந்த 5 லட்ச ரூபாயில் இவங்க முடிச்சிருவாங்களாம். அப்புறம் வந்தாங்க. அப்புறம் நான் கலெக்டர்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லியிருக்கேன். இதுதாங்க நமக்கு நாமே திட்டம்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஓகே
இவங்க பாதி போடுறாங்க, அவங்க பாதி போடுறாங்க. நீ உமி கொண்டு வா, நான் அவல் கொண்டு வரேன், நீ அவல் கொண்டு வா, நீ உமி கொண்டு வா, ரெண்டு பேரும் ஊதி சாப்பிடுவோங்கிறாங்க. இந்த திட்டமே ஒரு ஃபெயிலியர் திட்டம். பட் எனிகோ இந்த இதை பொறுத்த வரைக்கும் அது 50 கோடி ஆனாலும் 100 கோடி ஆனாலும் வாரி வழங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன்.
ஓகே.
உலகத்தில் உள்ள அத்தனை என்ஆர்ஐயும் நம்ம தமிழ்நாட்டில் பர்டிகுலராக கும்பகோணத்தில் போனவங்களாம் நான் ஒரு குளம் தத்து எடுத்துக்கிறேன், நீ ஒரு குளம் தத்து எடுத்துக்க, ஒருவர் வந்து 2 குளம் தத்து எடுத்துக்கிறேன்ட்டார். என்ன ஒரே கண்டிஷன், நாங்கள் பணம் கொடுக்குறோம், என்ன நம்பி என்கிட்ட கொடுக்குறேன்னாங்க. எனக்கு அது வேண்டாம், நீங்கள் உங்கள் தொடர்பில் யாரையாவது நியமிங்க, அவங்க செலவு பண்ணட்டும், அதுக்கு வேண்டிய ஆட்கள் பலம்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு.
ஓகே.
எங்ககிட்ட எந்த அரசியல் தொடர்பு உள்ளவங்களும் எங்கள்கிட்ட வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. அது சட்டமே இருக்குது, அது மாதிரி ப்ரொவிஷன் இருக்குது.
ஓகே.
அது செஞ்சாங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வேகத்தில் போனால் இந்த மேட்டூர் அணையை வந்து ஆடி மாதம் திறப்பாங்க. அதுக்குள்ளே இந்த 11 வாய்க்காலையும் சீர் பண்ணி 30 44 குளத்தையும் சீர் பண்ணி ஒரு காலத்தில் 80 வருஷத்துக்கு முந்தின காலகட்டத்தில் இருந்த மாதிரி காவிரி ஆற்றுலேருந்து நீரை அந்த வாய்க்காலில் கொண்டு போயிடலாம். அரசலார் 2 ரிவர் இருக்குது, காவேரி அரசலார். காவேரியில் வர்ற தண்ணி இது வழியாக போய் அரசலாத்துக்கு போகுது. அது மாதிரி பண்ணிடலாங்கிறது என்னுடைய கருத்து.